அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. பசுமை பாரதம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரப்பயிர் ஒரு ஒரு பழப்பயிர் சாகுபடியை பற்றி சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நிலம்பூர் தேக்கு பயிர் சாகுபடி செஞ்சிட்டு இருக்காங்க. அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய க்ரோத் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம விவசாயிகிட்ட கேட்டு தெரிஞ்சதாக வந்துருக்குறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எங்களுடைய விவசாயிகளுக்கு உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கங்க. நான் வந்து நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் வட்டம், பெரியா கொண்டவன்பாளையம் கிராமம், குட்டை தோட்டம். இந்த இடத்து தோட்டத்து பேர். என் பேர் முருகேசன். நான் வந்து நிலம்பூர் தேக்கு வந்து பயிரிட்டுருக்கிறேங்க. இது வந்து பொட்டணம் கிராமத்தில் ஒரு விவசாயி நிலம்பூர் தேக்கு பயிரிட்டிருந்தார். அதை வந்து பேட்டி வந்து யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அது நல்லா இருக்குது, வளர்ச்சி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு திருச்சி பசுமை பாரத் அதிகாரியை தொடர்பு கொண்டேன். அவங்க அறிமுகப்படுத்த வகையில் நாமக்கல்லேருந்து கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு நண்பர் வந்து பார்த்தாரு. அவர் கிருஷ்ணமூர்த்தி சொன்னதின் பேரில் நான் அந்த நிலம்பூர் தேக்கு பயிரிட்டுருக்கிறேங்க. இது பயிரிட்டு வந்து இப்போ ஒன்பது மாதம் கரெக்டாக முடிஞ்சிருக்கு. நல்லா வளர்ச்சி, அவங்க சொன்ன மாதிரியே நல்லா வளர்ச்சி வந்திருக்குங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. கொடுக்கும்போது ஒரு மூணு இன்ச்சு அளவு தான் அந்த சின்ன சிறு இவ்வளோ தான் செடி இருந்துச்சு.
ம்
ஆனால் இப்போ வந்து அது அப்போயே எடுக்கும்போது இது வந்து இந்த அளவுக்கு வருமானு ஒரு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நட்ட பிறகு பார்த்திங்கன்னா நல்லா அபார வளர்ச்சி. நான் அவங்க எப்படி சொன்னாங்களோ அந்த வீடியோவில் நான் பார்த்த மாதிரியே வளர்ந்துருக்கு. இப்போ நீங்களே இப்போ கண் கூட பார்க்கலாம். இப்போ அவங்க வீடியோவில் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்பது மாதத்தில் இது நான் எதிர்பார்த்த வளர்ச்சியை விட நல்ல வளர்ச்சி வந்திருக்குங்க.
இல்லை, இப்போ வீடியோவில் நீங்கள் ஆல்ரெடி வீடியோ பார்த்துட்டு தான் மறுபடியும் எங்கிட்ட தொடர்பு கொண்டு செடி வாங்கினீங்க சார்.
ஆமாம்,
நீங்கள் பொட்டணத்துக்கு வந்து நேரில் போய் ஃபீல்டு பார்த்துருந்தீங்களா, இல்லை நேரில் பார்க்காமலே ஆர்டர் கொடுத்து அப்படியே பண்ணியிருந்தீங்களா சார்?
உங்கள்கிட்ட வந்து செடி வாங்கிட்டேன். செடி வாங்கின பிறகு திரும்ப போய் பட்டணத்தில் பார்த்தேன்.
ஓகே. செடியை வாங்கினதுக்கப்புறம் ஒரு சந்தேகம் வந்துருச்சு, செடி சின்னதாக இருக்குதே, இவங்க சொல்கிற மாதிரி இது வந்து வளருமா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகம், ஒரு பயம் வந்துருச்சு.
ஆ வந்து வந்துச்சு. ஆமாம், கரெக்ட், சந்தேகம் வந்துச்சு. அதனால் அவரை இப்போ ஆமாம் கிருஷ்ணமூர்த்தி அவர்கிட்ட கேட்டேன். அவர் வந்து ஃபோன் நம்பரு, செல் நம்பரு, அட்ரஸ்லாம் சொன்னார். அப்புறம் நான் அங்கே போய் பார்த்து அவங்கள சந்தித்து பேசினேன்.
Okay sir.
அது அதே மாதிரி தான் இருந்துச்சு. வீடியோவில் எப்படி பார்த்தோமோ அப்படி தான் இருந்தது.
இப்போ கரெக்டாக வந்து சார், இப்போ வந்து இது வந்து பதினஞ்சு அடி வளர்ந்துருக்கு சார்.
ஆ
இப்போ இது நடவு பண்ணி கரெக்டாக எத்தனை மாதம் ஆகுது சார்?
கரெக்டாக ஒம்பது மாதம் ஆகுதுங்க. ஒன்பது மாதம் கரெக்டாக ஒம்பது மாதம் ஒன்பது மாதம்.
ஒன்பது மாதம். இல்லை இது ஒன்றரை வருஷம் எதுவும் ஆகுதுங்களா? ஏன்னா இப்போ வீடியோலேயே எங்களுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா வந்து
இல்லை இல்லை, நான் அதாவது நான் செடி உங்கள்கிட்ட வாங்கலாம், அமௌண்ட் பே பண்ணது எல்லாமே என் மொபைலில் இருக்குது.
அந்த பில்லு டேட் எல்லாமே வச்சுருக்கிறீங்க.
ஆ அது யார் கேட்டாலும் நான் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து அனுப்பலாம். ஆ அனுப்பலாம்.
ஃபார்மர் கேட்டாங்கன்னா கூட வந்து நம்ம காட்டலாம்.
நேரில் கூட வந்து பார்க்கட்டும், நான் அவங்ககிட்ட கூட காட்டலாம்.
ம் கரெக்ட். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் க்ரோத் வர எவ்வளோ நாள் ஆச்சு சார்?
ஸ்டார்டிங் க்ரோத் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்துச்சு.
முதல் மூணு மாதம்.
ஆமாம், அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் உரம்லாம் கொடுத்தாங்க.
ம் ஏன்னா வேரெல்லாம்
அந்த இது கடல் பாசி அந்த உரங்கள்லாம் கொடுத்தாங்க.
சரி சரி
அவர் கிருஷ்ணமூர்த்தி சொன்ன மாதிரியே அந்த அதெல்லாம் மே உர மேலாண்மையெல்லாம் நான் ஃபாலோ பண்ணேன். இயற்கை உரம் தான் கொடுத்தாங்க.
சரி சரி
அது கொடுக்க கொடுக்க நல்லா க்ரோத்து, நல்ல க்ரோத் வந்துருச்சு.
க்ரோத் ஆயிடுச்சு. முதல் ஒரு மூணு மாதம் வரைக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் வேர், ஏன்னா வேர் பிடிச்சி வேர் டெவலப் ஆகி வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும்.
ரொம்ப ஸ்லோவாக தான் இருந்துச்சு. ஆமாம் ஆமாம்,
மூணு மாதத்துக்கு அப்புறம் வந்து நல்ல க்ரோத்.
நல்ல க்ரோத் வந்துருச்சு.
நைன் மந்த் இப்போ வந்து கேட்டிங்கன்னா நியரஸ்ட் வந்து ஒரு பதினஞ்சு அடிக்கும் ஒரு சில செடியெல்லாம் இருபது அடி இருபது அடியே வரைக்கும் இருக்குது.
ம் ரெண்டு ஒன்றுலாம் இருபது அடியே போயிடுச்சு. அதெல்லாம் சில இருபது அடி.
ஆவரேஜாக பதினஞ்சு அடியிலேருந்து இருபது அடி வரைக்கும் நம்மளுடைய ஃபீல்டு வந்து நல்லா இருக்குது சார். ஸ்பேசிங் வந்து நம்ம எத்தனை பத்து அடிக்கு ஒன்று தான் வச்சுருக்கீங்களா சார்?
நான் பத்து அடிக்கு ஒன்று, செடிக்கு செடி பத்து அடி, வரிசைக்கு வரிசை பத்து அடி.
பத்து அடிக்கு ஒன்று தான் ஸ்பேஸிங். வரிசைக்கு வரிசைக்கு பத்து அடி. ஒரு ஏக்கருக்கு ஆவரேஜாக நானூறு கன்று வரைக்கும் நடவு பண்ணியிருக்கிறீங்க.
ஆ
ஒவ்வொரு இலைக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா
இலையும் நல்லா பெரிய அளவில் அந்த இருக்குங்க. அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு ஒன்றரை அடி ரெண்டு அடி இருக்கும்.
ஆ அப்படிங்க சார். இந்த அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒன்று ஒரு மூணு நாலு ஜான் வரைக்கும் நம்மளுக்கு வந்து
மூணு ம் நாலு ஜான்னா ரெண்டு அடிக்கு மேலேயே இருக்குது.
இருக்குது.
ரெண்டு அடி.
ம் இங்கேயும் உங்களுக்கு ஒரு பட்டை பணமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜான் ஒரு ஒரு இலைக்கும் இது உங்களுக்கு வளர்ச்சியில் கேப்பு தான், ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்குள்ள கேப்பு தான் நம்மளுக்கு வந்து வளர்ச்சி தெரிகிறது.
ஆ ஆ அந்த கேப்பு. ஆ இங்கே கேப் வளர்ச்சி
எந்த செடியுமே வந்து தெரிகிறது வந்து அதனுடைய அந்த இதுவே நம்மளுக்கு சொல்லுவோம் செடியினுடைய வளர்ச்சியை.
கேப்பு.
அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு.
பதினஞ்சு வருஷத்தில் கட் பண்ணிடலான்னு சொல்லி சொன்னார் கிருஷ்ணமூர்த்தி.
சரிங்க சார்.
ஆனால் நான் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகும்னு நினச்சேன். அப்படி வர்ற வளர்ச்சி பார்த்தா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கட் பண்ணுற மாதிரி தான் தெரியுது.
Okay okay.
போக போக தெரியும்.
முப்பது இன்ச்சு சுற்றளவு இருந்தாலே நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் சார். விவசாயத்தில் இதுக்கு முன்னாடி இந்த நிலங்களில் என்னென்ன விவசாய பயிர் பண்ணிகிட்டு இருந்தீங்க சார்?
எல்லா பயிருமே வருங்க இதில். நெல், எல்லா பயிரும், கடலை எல்லாமே பயிர் பண்ணுவோம்.
ஓகே. ம் ம் எல்லாம் பயிர் பண்ணிகிட்டு இருந்தீங்க. இப்போ எதனால் மாற்று மரப்பயிர்க்காக மாறினீங்க சார்?
இதெல்லாம் ஆள் பற்றாக்குறை தாங்க. ஆள் பற்றாக்குறை, ஆ லேபர் பிரச்சனை தான் மெயின்.
மெயினாக வந்து லேபர் பிரச்சனைக்காக. வருமானம் நெல் இதெல்லாம் நல்லா வருமானம் வந்துச்சுங்களா இல்லை?
நல்லா வருமானு சொல்ல முடியாது. நம்ம தேவைக்கு இந்த பயிரிடுறதுக்கு முன்னாடி கூட நெல் தான், பொன்னி நெல் போட்டிருந்தேன்.
ஓகே.
அது வீட்டு தேவைக்கு நாங்கள் வச்சுக்கிறோம். அந்த மாதிரி இருந்துச்சு.
ம் ம்
அதை வந்து சரி, ஆள் பிரச்சனை பெரிய பிரச்சனைங்க.
ம் பெரிய ப்ராஃபிட் இல்லாதனால லேபர் பிரச்சனை.
ஆமாம், இங்கே வந்து கோழி பண்ணை அதிகம்.
ம்
அது இல்லாமல் வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டம், அது ஒரு ரீசன்.
ம்
அதில் அங்கே போகிறதுனால நமக்கு ஆள் ரொம்ப பிரச்சனை.
சரி சரி. ஊடு பயிர் எதுவும் பண்ணியிருந்தீங்களா சார் இதில்?
ஆ ஊடு பயிர் கொள்ளு போட்டிருந்தோம்.
ஃபஸ்ட்டு தேக்கு போட்டுட்டு.
அப்புறம் உளுந்து போட்டிருந்தேன்.
ஓகே
உளுந்து கொள்ளு, அது ஒரு வயலில் வந்து கொள்ளும் இதில் உளுந்தும் போட்டிருந்தேன்.
ஓகே. நட்டதுக்கப்புறம் ஒரு வீட்டு ஆ நட்டதுக்கப்புறம் ஒரு டைம் மட்டும் உளுந்து கொள்ளும்.
அது வந்து அதில் வீட்டு தேவைக்கு எடுத்துக்கிட்டோம். ஆ ஆமாம், ஒரு டைம் மட்டும் உளுந்து.
இல்லை சராசரியாக இப்போ வந்து இதில் ப்ராஃபிட் அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளோ கால்குலேஷன் பண்ணியிருக்கீங்க சார்?
அது போய் பெரிய ஒன்றும் எஸ்டிமேட்லாம் ஒன்றும் போடலைங்க. ஏதோ ஒன்று செய்யணுமேனு செஞ்சோம்.
கண்டிப்பாக.
ஆனால் வந்து இப்போ ஒரு மரம் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் போகும், டுவெண்ட்டி தௌசண்ட் போகும்னு சொல்லி சொன்னார் அவர், கிருஷ்ணமூர்த்தி சொன்னார்.
ம் ம் கண்டிப்பாக. இல்லை நான் அதிகபட்ச மதிப்பு வந்து நிறையா போகும் சார்.
அப்படி பார்த்தாவே கேக்கு ஆ
ஒரு மரம் நம்ம தேக்கு மரம் நம்ம வீட்டுக்காக நிலைக்கு வாங்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு நிலைக்கு ஜன்னலுக்கு வாங்க போகிறோம் அப்படின்னா அதனுடைய காஸ்ட் காஸ்ட்டை கால்குலேஷன் பண்ணோம்னா எங்கேயோ போகும். ஒரு மரம் நியரஸ்ட்டு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கணக்கில் வந்து அவங்க விலை சொல்லுவாங்க.
ஆ
நியரஸ்ட்டு மினிமம் ப்ராஃபிட் இருபதாயிரரூவா. இருபதாயிரரூவா அப்படிங்கிறது நார்மல் ப்ராஃபிட் தான் சார். இதில் வந்து பெரிய மாற்று கருத்து இல்லை.
ஒரு முந்நூறு மரம்னா கூட இப்போ அறுபது லட்ச ரூபா ஆகுது.
நம்ம ம்
ஒரு பதினஞ்சு வருஷம் வருஷம் நாலு லட்சம் ஆகுது இல்லைங்களா? ஆ அது மிகப்பெரிய ப்ராஃபிட் இல்லை.
வருஷத்துக்கு நாலு லட்சம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
விவசாயத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது, அதை நினச்சே பார்க்க முடியாது.
வருஷத்தில் இன்றைக்கி ஒரு ஒரு லட்சம் அப்படிங்கிறதே பெரிய விஷயம்.
ஆ பெரிய விஷயம் இல்லை, பெரிய விஷயம்.
ஐம்பதாயிரம் கிடைச்சாலே இன்றைக்கி வந்து விவசாயிகளுக்கு வந்து தங்கம் தங்கமாக இன்றைக்கி வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் சொல்கிறேன்.
ம்
ஐம்பதாயிரம் அப்படிங்கிறதே பெரிய இன்றைக்கி வந்து ப்ராஃபிட் தான். அப்படிங்கும்போது ஒரு ஒரு மறைமுகமாக
நாலு லட்ச ரூபாயில் வந்து கொஞ்சம் நம்ம பராமரிப்பு செலவெல்லாம் ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கூட ஆகாது.
கண்டிப்பாக.
இதில் இனிமேல் பராமரிப்பு ஒன்றுமே இல்லை.
அது பராமரிப்பு முதல் ஒரு வருஷம் தானே சார்.
ஆ ஒன்றுமே இல்லை இனிமேல்.
இனிமேலுக்கு இதில் பராமரிப்பு பண்ண வேண்டியது இல்லையே. இப்போ இதுக்கு மேலே தண்ணி மட்டும் நம்ம மெயின்டைன் பண்ணால் போதுமே.
ஏதோ அப்படி
பராமரிப்பு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஒன் இயர் தான். அதுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக விட்டாலே ஓரளவு வந்து நல்ல க்ரோத் கிடைக்கும் நம்மளுக்கு.
முதல்ல கொஞ்சம் வா வாய்க்கால் பாசனம் விட்டேன் ஒரு த்ரீ மந்த்ஸு.
ம் சரி சரி.
அப்புறம் ட்ரிப்பு போட்டாங்க, சொட்டு நீர் தான்.
ம் தண்ணி எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் மெயின்டைன் பண்ணுறீங்க சார்?
தண்ணி வந்து க நம்ம த வீக்லி ஒன்ஸு விட்டுக்கிட்டு இருந்தோம், வாரம் ஒரு டைமு.
ம்
அது இப்போ மழை பெஞ்சனால தண்ணியே விடலை.
தண்ணி மழைக்கு முன்னாடி வந்து வாரத்துக்கு ஒரு தண்ணி, மாதத்துக்கு வந்து ஒரு நாலு தண்ணி.
ஆமாம், வாரம் ஒரு டைம். ஆமாம், அவ்வளோதான், வாரம் ஒரு தண்ணி.
ஆரம்ப ஸ்டேஜில் வந்து மாதத்துக்கு ஒரு
ஆனால் வாரம் ஒரு தண்ணி நல்லா திருப்தியாக நம்ம தண்ணி இருந்துச்சுன்னா இருக்கிறதுனால சர்ப்ளஸாக இருக்கிறதுனால நல்லா திருப்தியாக கொடுத்துருவோம்.
ம் நல்லா பராமரிப்பு பண்ணியிருக்கீங்க சார். பிளான்ட்ஸ் வந்து மாடல் ஃபார்ம் பார்க்கவே வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்குது. நான் இதில் வந்து எல்லா விவசாயிகளும் கேட்கக்கூடியது ஒரு ஒன்பது மாதத்தில் இவ்வளோ க்ரோத் வருமா அப்படிங்கிறது தான். அதாவது வந்து நல்ல ரகங்களை தேர்வு செஞ்சு நடும்போது கண்டிப்பாக வந்து நல்ல க்ரோத் வரும். அதுதானே உண்மை சார்.
அதான் அதான் ஒன்று.
இப்போ நல்ல ஒரு வீரியமான பசுமாடு வாங்கிட்டு அப்படின்னா வா வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அதுக்கேற்ற அந்த பால் கறக்க தானே செய்யும். அந்த மாதிரி நல்ல வீரியமான கன்றுகள் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா ஒரு வருஷம் சர்வீஸ் இருக்கும் சார்.
ம் சர்வீஸ்.
மாதம் ஒரு டைம் வந்து பார்க்க வருவாங்க. செடிகள் எதுவும் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா டேமேஜ் ஆன கன்று நாங்கள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதிமொழி கொடுத்துருப்போம், ஒரு அக்ரிமெண்ட் சொல்லியிருப்போம்.
ம் ஆமாம் ஆமாம், அது எல்லாம் அதில் நல்லா கிருஷ்ணமூர்த்தி கரெக்டாக வருவார்.
அதில் மாதிரி வந்து பார்க்குறாங்களா?
இன்னொருத்தர் பரமசிவம்னு அவர் வருவார்.
ஓகே.
இன்னொருத்தர் டோனிலா இன்னும் அவரும் அவர் வருவார்.
ம் செடிகள் எதுவும் டேமேஜ் ஆச்சு?
யாரோ கிருஷ்ணமூர்த்தி அதிகம் தொடர்பு, இவர் அடிக்கடி பேசுவார், வருவாருங்க.
செடிகள் எதுவும் டேமேஜ் ஆச்சுங்களா சார்?
டேமேஜ் ரொம்ப குறைவாக தான் ஆச்சு, ஆனால் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ கூட இப்போ கூட கொஞ்சம் செடி கொண்டாந்து கொடுத்துருக்காங்க, ஏதோ டேமேஜ் ஆனால் வைங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஒரு அடிக்கு ஆ
செடி வேணும்னா உடனே கொடுத்துட்றாங்க. வந்து கவனிச்சிக்கிறாங்க, பார்த்துக்கிறாங்க, சொல்கிறாங்க.
ஃபீல்டு வந்து பார்க்குறது சொல்கிறது.
ஆ அந்த டைம் ஆனால் அவர் சொல்கிற மாதிரி நான் உரம் எல்லாம் போட்டு வச்சேன்.
சரி சரி.
இது வரைக்கும் தொடர்ந்து அது எந்த இதுவும் அந்த பீரியடு மாறாமல் வச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம் ம் கண்டிப்பாக.
வேறு எதுவும் நான் செய்யலை.
ம்
ஆரம்பத்தில் கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு அதெல்லாம் போட்டோம்.
ஓகே.
அப்புறம் அந்த உரத்து கூட சேர்ந்து அவ்வளோதான்.
ம் ம்
இன்னும் சனி எருவெல்லாம் கூட எதுவும் கொடுக்கல நான்.
ம் ம்
சனி எருவு இதுக்கு இன்னும் கொடுக்கல.
ஓகே. இந்த ஒன்பது மாதத்தில் வந்து வேறு ஆர்கானிக் பன்னீர் வேறு எதுவுமே கொடுக்கல.
அந்த உரம் வச்சதோடு சரி. என்ன ஆர்கானிக்கு என்ன ஆர்கானிக்கோட எதுவுமே கொடுக்கல. இனிமேல் கொஞ்சம் சாணி எரு ஏதாவது கொடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி சரிங்க சார். சரி, அருமையாக இருக்குது சார். நல்லா ஃபார்ம் நல்லா இருக்குது. நல்லா இதை மாதிரி டெவலப் பண்ணுங்கள். உங்கள் ஃபீல்டு எதுவும் விவசாயிகள் எதுவும் பார்க்க வந்தாங்கன்னா சொல்லுங்கள்.
ம் இல்லை அன்றைக்கி கூட ஒருத்தர் வந்து பா பாட்டு கேட்டார். அந்த டிராக்டர் வந்தார்ல, அந்த ஜேசிபி ஓட்டுனார்ல, அவர் கூட கேட்ட அந்த பாட்டு போனார்.
சரி சரி.
வேறு ஒருத்தர் எனக்கு சொட்டு நீர் பாசனம் போட்டு கொடுத்தவர், அவர் வந்து கேட்டார்.
ம் ஓ, இந்த அளவுக்கு வந்து
ஆ ஆ வந்து அவரு ந நம்பவே இல்லை. இது வந்து நைன் மந்த்ஸ்னால் அவர் நம்பவே இல்லை.
இல்லை யாருமே.
ஏங்க நீங்கள் சொட்டு நீர் நீங்கள் தாங்க போட்டீங்க.
ஆ ஒன்பது மாதம் அப்படிங்கிறது வந்து நல்லா ஒரு க்ரோத்.
நான் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லாவே இருக்குது.
ம் நல்லா பத்து இன்ச்சு சுற்றளவு.
சில மரங்கள்லாம்
செடி உங்களுக்கு கொடுக்கும்போது இந்த அளவு இருந்திருக்குமா சார்?
ஆம், இந்த இதோட சின்னது, இதோட இந்த இவ்வளோ, ஆமாம் ரொம்ப சின்னது, இது இவ்வளோ இவ்வளோ தான் இருக்கும்.
நாலு இலை வந்து சின்னதாக இருந்திருக்கும் இந்த இலை. ம்
இவ்வளோ தான் இருக்கும்.
இந்த வீடியோ பார்த்துட்டீங்க, வீடியோ பார்த்துட்டு செடியெல்லாம் வாங்கிட்டீங்க.
இந்த சைஸ் தான். ஆமாம், வீடியோ பார்த்துட்டு ஆமாம் செடியும் வாங்கியாச்சு. செடி வாங்கி வச்சுட்டு திரும்பவும் வந்து அவர் கிருஷ்ணமூர்த்திகிட்ட கேட்டேன், அந்த பொட்டணம் அட்ரஸ்ஸு கேட்டேன்.
ஆ
அப்புறம் போய் பார்த்தேன்.
போய் பார்த்துட்டு வந்து பார்த்துட்டு வந்து இப்போ ஒரு ஒன்பது மாதம் இந்த க்ரோத் வந்த விட்டு தான் உங்களுக்கு வந்து
ம் அதே மாதிரி அவங்க லேண்டில் உள்ள மாதிரி வந்திருக்கு எனக்கு.
அவங்க லேண்டில் என்ன அவங்க ஒன்பது மாதம் க்ரோத் என்ன இருந்துச்சோ அதே சேம் க்ரோத்
ஆ ஆமாம், நான் போய் பார்க்கும்போது அது அதே க்ரோத் இருக்குது.
என்ன க்ரோத் வந்து எல்லா விவசாயிகளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா செடிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடியது இந்த அளவில் தான் கொடுக்குறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா பெரிய செடிகளாக நம்ம கொடுக்குறது கிடையாது. ஒரு அடி ரெண்டு அடி மூணு அடி செடி கேட்டால் கூட நம்ம என்ன சொல்லிடுறோம்னா, இல்லை சார் இந்த செடி நாங்கள் கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரி நாங்கள் கொடுத்தா கூட நாங்கள் என்ன பண்ணுறது இல்லை, சர்வீஸ் வாரண்டி ரீப்ளேஸ்மெண்ட் நம்ம பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கொடுக்குறோம். நம்ம கொடுக்கக்கூடிய செடியோட ஹைட் இந்த அளவு தான் கொடுத்துட்ருக்குறோம். இது லைவாக நடவு பண்ணி ஒன்பது மாத செடி. ஆல்ரெடி யூடியூப்பில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பதிவிட்டிருந்தோம். அந்த வீடியோவை எங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் தான் பதிவிட்டிருந்தோம். அந்த நாமக்கல் அந்த ஃபீல்டை போய் சார் விசிட் பண்ணிட்டு வந்து தான் ஃபீல்டு வந்து போட்டிருக்காங்க. இப்போ போட்டு ஒன்பது மாதத்தில் அதே க்ரோத் வந்திருக்குது. இப்போ அந்த ஃபார்மோடைய ஃபீல்டில் தான் இருக்கிறோம். உங்களுக்கும் நீங்கள் ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எங்களுடைய எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் உங்களுடைய ஃபீல்டு வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி டெவலப் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். நீங்களும் இதை மாதிரி ஃபார்மோடைய ஃபீல்டை பார்க்கணுனாலும் எங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் டி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இப்போ ஃபார்ம் இருக்குது. எங்கேனாலும் ஃபார்மர் ஃபீல்டை பார்த்துட்டு பண்ணுறதாலும் பண்ணலாம். இல்லை உங்களுடைய ஃபீல்டை நாங்கள் வந்து பார்த்துட்டு டெவலப் பண்ணி கொடுக்கலாம் கொடுக்கலாம். மண்ணுடைய தன்மையும் செடியும், அதாவது சாயலுடைய கெப்பாசிட்டி, சாயலுக்கு எந்த மண்ணுக்கு என்ன செடிகள் வரும் அப்படிங்கிறத நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்குறோம். முழுக்க முழுக்க எல்லா மண்ணுக்கும் இது வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. அதனால் உங்கள் உங்கள் லேண்டில் ஏதாவது மரப்பயிர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபீல்டை வந்து பார்வையிட்டுட்டு அந்த பா அந்த ஃபீல்டுக்கு என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்டும் ஸ்டாஃப் இருக்கிறாங்க. அவங்க உங்கள் ஃபீல்டு வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆலோசனை பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் எதுவும் உங்களுடைய விவசாயிகள் சொல்கிறதுனா சொல்லுங்கள் சார்.
அதாவது அவங்க என்ன என்கிட்ட வாக்குறுதி கொடுத்தாங்களோ அதே மாதிரி செடி வளர்ந்துருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சர்வீஸும் அவங்க சொன்ன மாதிரியே சர்வீஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நீங்கள் பயிரிடணும், தாராளமாக அதை பயிர் செய்யலாம். கண்டிப்பாக வந்து அவங்க சொல்கிற மாதிரி ஒரு ஒரு டுவெல் இயர்ஸ் சொல்கிறாங்க, ஃபிஃப்டீன் இயர்ஸில் வந்து கட்டிங் பண்ணிடலாம். ஒரு மரம் இருபதாயிரம் இருபதாயிரத்துக்கு போனால் கூட ஒரு முந்நூறு மரம் இருந்தால் கூட அறுபது அறுபது லட்ச ரூபா வருஷம் ஒரு நாலு லட்ச ரூபா கணக்கு வருது. கண்டிப்பாக வேறு எந்த விவசாயத்துலையும் இந்த வருமானத்தை எடுக்க முடியாது.
வருமானத்தை தாண்டி நம்ம லேண்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பசுமையாக வச்சுருக்க முடியும்.
ம் ஆ ஆமாம் ஆமாம்,
இன்றைக்கி உள்ள லேபர் பிரச்சனையில் மெயின்டெனன்ஸ் பண் கண்டிப்பாக இப்போ நாலஞ்சு வருஷமாக நம்ம லேண்டை சும்மா போட்டு வச்சுருந்தா கூட பெரிய கெயின் இதில் இருக்காது.
லேபர் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆமாம் ஆமாம்.
எம்டி இல்லாமல் நம்ம லேண்டை வந்து
அது இல்லாமல் நம்ம இதுவும் வந்து ஒரு சுற்றுப்புற சூழ்நிலையும் இது பண்ணுறோம்ல.
சூழ கண்டிப்பாக அதனால் சார் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட்டும் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். வருமானத்துக்காக தான் நம்ம இன்றைக்கி விவசாயம் பண்ணுறோம். வருமானம் ரெண்டாவது பட்சம் ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோள். ரெண்டாவது நம்மளுடைய லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எம்டி லேண்டாகவே சில பேர் வச்சுருக்கீங்க. அதுதான் எங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது. உங்கள் லேண்டை வந்து பார்த்திங்கன்னா எம்டி லேண்டாக எப்போதுமே வச்சுருக்காதீங்க. இன்றைக்கி உங்களால் விவசாயம் பண்ண முடியல, ஆள் கிடைக்கல, தண்ணி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி வேல்யூ டிம்பர்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா மரங்களுக்கு நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள், மரங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் மரங்களுடைய ரேட் ஆஃப் காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயிட்டுருக்குது. மரங்களுடைய ரேட்டு குறைஞ்சதுக்கான வரலாறே இல்லை. மரங்களுடைய டிமாண்ட்ஸ் தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து மரப்பயிர் சாகுபடி செய்யுங்க. இது நல்ல ரகங்களை செலக்ட் பண்ணி நம்ம நிறுவனம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் இது எல்லா விவசாயிகளும் எங்கள் நிறுவனத்தின் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் பயனடையுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Thank you sir.
நன்றிங்க.